அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் புணர்ச்சி மகிழ்தல், kural எண் 1101. கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்று அறியும் ஐம்புலனும் ஒன் தொடி கண்ணே உள. பார்த்து கேட்டு சுவைத்து முகர்ந்து தொட்டு என ஐந்து புலன்களுக்கும் இன்பம் ஒளி தரக்கூடிய வளையல் அணிந்த பெண்ணிடமே உள்ளன. The lady with the shining bangles can give pleasure on seeing, hearing, tasting, smelling and touching her. இதற்கு என் துழிப்பா, கண் காது மூக்கு வாய் தோல் என்னும் ஐம்புலன்களுக்கும் இன்பம் தருபவள் மின்னும் வளையல் அணிந்த மங்கை. கண் காது மூக்கு வாய் தோல் என்னும் ஐம்புலன்களுக்கும் இன்பம் தருபவள் மின்னும் வளையல் அணிந்த மங்கை. இது செக்ஸ் எஜுகேஷன் என்று சொல்லக்கூடிய பாலின கல்வி என்ற ஒன்றை வள்ளுவர் இந்த குறளை சொல்லியிருக்கார். தலைவன் தலைவி இருவரும் உறவு கொள்ளும் பொழுது என்ன மாதிரியான விடயங்கள், என்ன மாதிரியான ஒரு எண்ணங்கள், என்ன மாதிரியான ஒரு உணர்வுகள் அங்கு தோன்றுகிறது அப்படின்னு ஐயன் பகுத்து ஆராய்ந்து சொல்லியிருக்கார். அதுல இந்த முதல் kural என்ன சொல்றார் அப்படின்னா, ஒரு தலைவியை, ஒரு பெண்ணை தலைவன் தீண்டும் பொழுது, உறவு கொள்வதற்காக தீண்டும் பொழுது, வெறுமனே போய் ஒரு விலங்குகளுக்குள் நடக்கும் உறவு போன்று இருக்கக்கூடாது. அங்கு அந்த முன் விளையாட்டு என்று சொல்லக்கூடிய அந்த ஃபோர் பிளே இருக்க வேண்டும். தலைவனுடைய ஐந்து புலன்களுக்கும் அந்த தலைவி அளிக்கும் இன்பத்தை பருக வேண்டும். அதன் பிறகு உறவு கொள்ள வேண்டும் என்பது ஐயன் சொல்லியிருக்கக்கூடிய அடிப்படை கருத்து. கண்ணால் காண்பது. எல்லோரும் எல்லோருக்கும் அழகாக தெரிய மாட்டார்கள். யார் ஒருவருடைய மனதிற்கு மிகவும் பிடித்திருக்கிறதோ அவர்கள்தான் அழகாக செய்வார்கள், தெரிவார்கள். அதனால்தான் முதலிரவு காட்சியில் அதிக ஒப்பனையில் மணமகளும் மணமகனும், குறிப்பாக மணமகள் அந்த அறைக்குள் அனுப்பப்படுகிறாள். அதனால் பார்த்து அந்த தலைவியினுடைய அழகை தலைவன் ரசிக்கிறான். கேட்டு அவள் வாயிலிருந்து பிறக்கும் சொற்கள். சில பேர் பாட்டு பாடுவாங்க, சில பேர் சிரிப்பாங்க, சில பேர் சினுங்குவாங்க, சில பேர் இயல்பா பேசுவாங்க, சில பேர் கொஞ்சம் மகிழ்வாங்க. அப்படி வரக்கூடிய அந்த சொற்களை கேட்டு ரசிக்கிறான். அந்த செவி இன்பம் கொள்கிறது. பார்ப்பதால் விழி இன்பம் கொள்கிறது.
அடுத்தது உயிர்த்து. உயிர்த்து என்றால் முகர்ந்து. மூக்கு அவள் உடலிலிருந்து வரக்கூடிய அந்த ஒரு நறுமணத்தை நுகர்கிறது. பெண்ணின் கூந்தலுக்கு இயற்கையாக மணம் உண்டா இல்லையா என்ற நக்கீரனுடைய ஆராய்ச்சிக்கும் சிவபெருமானுடைய ஆராய்ச்சிக்கும் நான் செல்ல வேண்டியதில்லை. அது வாசனை தைலங்கள் பூசுவதாலும் பூக்களை வைத்துக் கொள்வதாலும் நறுமணங்கள் வரலாம். அந்த நறுமணத்தையும் சுவைக்க வேண்டும். குறிப்பாக விலங்குகளுக்குள் பிரெமோன்ஸ் என்ற ஒரு ஹார்மோன் சுரக்கும். அதுதான் அந்த இனப்பெருக்கத்தின் பொழுது எதிர்பால் விலங்கால், குறிப்பாக பெண் விலங்கால் ஈர்க்கப்பட்டு ஆண் விலங்கு சென்று இனப்பெருக்கம் செய்வதற்கு அந்த ஹார்மோன் உதவுகிறது. அதனால்தான் அந்த மூக்கு விலங்குகளுக்கு மிகவும் முக்கியம், அந்த நுகர்தல் மிகவும் முக்கியம். அதுபோல் மனிதனுக்கும் ஆணுக்கும் பெண்ணின் மேலிருந்து வரக்கூடிய அந்த நறுமணத்தை முகர்ந்து இந்த மூக்கு இன்பம் அடைய வேண்டும். அடுத்தது உற்று. உற்று என்றால் தொட்டு, மெய் தீண்டல். அந்த மெய் தீண்டலினால் இன்பம் அடைய வேண்டும். இப்படி இந்த ஐந்து புலன்களும் கண், காது, மூக்கு, வாய். வாய் என்றால் சுவைத்து, உண்டு என்று என்பதை விட்டுவிட்டேன். உண்டு என்றால் சுவைத்து, முத்தம் கொடுக்கும் பொழுது சுவைத்து. கண், காது, மூக்கு, வாய், தோல் என்ற ஐந்து புலன்களுக்கும் இன்பம் கொடுக்கக்கூடிய ஒன்று உண்டு என்றால் அது அழகிய வளையல் அணிந்த இப்பெண்தான் என்று வள்ளுவர் சொல்கிறார். ஏன் வளையல் அணியாத அப்பெண் இன்பம் கொடுக்க முடியாதா என்றால், சில பெண்களால் பேச முடியாது. அப்பொழுது அவர்கள் வாயிலிருந்து வரக்கூடிய சொற்கள் என்று எதுவுமே கிடையாது. அதை அந்த ஆண் கேட்டு மகிழ முடியாது. அப்பொழுது அழகிய வளையல் அணிந்த அந்த வளையலும் கால் கொலுசும் கொடுக்கும் ஒலி அந்த ஆணினுடைய செவிக்கு இன்பம் தரும் அப்படிங்கிறதையும் ஐயன் இங்க மறைமுகமா சொல்லியிருக்கிறதாக நம்ம கருதலாம். அப்படித்தான் மிக அற்புதமான ஒரு பாலியல் கல்வியை ஐயன் இந்த குறள்ல எடுத்து நடத்தியிருக்கார். கண்டு, கேட்டு, உண்டு, உயிர்த்து, உற்று அறியும் ஐம்புலனும் ஒன் தொடி கண்ணே உழ. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி திருநெல்வேலி கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, கடைமலை நாளோடு நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.